இயேசு சாமி, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் சோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. ஏ சாமியா, குருசாமியா, குருசாமி, டே சாமியா, ஏந்திரப்பா, வேலைக்கு போகணும், குளிச்சுட்டு போகணும்ல, ஏந்திரப்பா, வேலையா குளிப்பா. சாமியா ஏந்திருப்பா,
நானா
ஏந்திரா,
இன்னும் டைம் ஆகலையே.
ஏந்திரு, நீ முத நாள் வேலை இல்லை, ஏந்திரு, வேலையா போய் குளி.
சரி, சுத்தண்ணி போட்டியா?
சுட்டனே ரெடியா இருக்குதே, சாப்பாடும் ரெடி ஆகுது, வேலையா போய் குளிச்சுட்டு வா.
சரி ஓகே. சரி, பாஸ்டர் எங்கே இருப்பாரு? நான் போகும்போது ஜாம் பண்ண போகணும்.
அவர் எப்பயுமே சர்ச்சில் தான் இருப்பாரு, சீக்கிரம் குளிச்சுட்டு பட்டுன்னு வா.
ம் சரி, சீக்கிரமா சாப்பாடு போடுவா.
உக்காருப்பா.
ஸ்தோத்திரம் கண்ணியம்மா.
சோத்திரம் ஐயா, வாங்க, உள்ள வாங்க.
நம்ம முத நாள் வேலை, பையன் கிளம்பிட்டானா வேலைக்கு?
ஆ உள்ளதாயா இருக்கிறான், சாப்பிட்டுன்னு இருக்காயா. ஆ வாங்கய்யா.
சாப்பிட்டுட்டு இருக்கானா? சரி சரி.
சொல்கிறேன் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம்பா.
வாங்க வந்து சாப்பிடுங்க.
இருக்கட்டும்பா.
ஏ வாங்க வாங்க, நீங்கள் சாப்பிடாதீங்க, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. முதல்ல ஜாம் பண்ணுங்க.
சரி, ஜெபம் பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ள பேக் பண்ண பேச மாட்டேங்கிறா?
அதுலடா மொதல் நாள் வேலை, அதனால தான். எப்படி எப்படி
ம் ம் என்ன வேலை கிடைச்சிச்சுன்னா ஆடுறியா? எனக்கும் வேலை கிடைக்கும்டா.
சரிப்பா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
அவன் அப்படிதான் பாஸ்டர் பேசுவான், நீங்கள் ஜாம் பண்ணுங்க.
சரிப்பா. இந்த தகப்பனே, அப்பா, மகனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க உதவி செய்யுங்க. மகன் போகிற இடத்துல காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. என் தேவனே அப்பா, உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், வழி நடத்துங்கப்பா. ஆமென். எழுந்திருப்பா. Drink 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 drink.
Hello சொல்லுங்க சார். ஏர்போர்ட்டுக்கா? இதோ டப்புன்னு வந்துடுறேன். ஆ வைங்க. ஆ ஓகே மா, நான் போயிட்டு வரேன்.
சாப்பிட்டு போடா.
டைம் ஆயிடுச்சுமா, நான் போகிறேன்.
சரி, ஜோமாயிட்டாச்சு போடா.
What your powder first என்ன பண்ணீங்க? எனக்கும் ஜாப் பண்ணுங்களா?
உட்காருப்பா. உனக்கு என்னப்பா ஜெபம் பண்ணணும்?
மூணு வேலை முக்காம முனியம்மா கிட்ட வேலை செய்கிறேன்.
யாருப்பா அந்த முனியம்மா?
என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா? சரிப்பா, ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவரே, இந்த தகப்பனே அப்பா, மகன் நம்மளோட கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இந்த முனியம்மா என்கிற மகளிடத்துல மகன் அடி வாங்காதபடி, உத வாங்காதபடி, தொடப்பு கட்டையாலே அடி வாங்காதபடி என் தேவன் தாமே மகனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. மகனை முற்றிலுமாக உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. ஆமென். இயேசு நத்தம் செய்யும். ஆமென். ஏந்திருப்பா.
ஆ பாத்திரம் தேய்க்கணுமா? தூரம் பறந்து வரேன். என்ன அன்பா பேசுகிறா? ஆ தூரம் ஃபஸ்ட்டு கேளுங்க. Super first. இல்லையா இல்லையா, நான் போயிட்டு வரேன், இருங்க.
ஹலோ, எப்பப்பா வர சாமியா? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுப்பா. எப்பப்பா வருவ? இந்த பத்து நிமிஷத்துலையா? சீக்கிரம் வாப்பா. சரிப்பா.
நான் கன்னியம்மா கத்தத்து பத்து பத்து தெரு வரையும் கேட்குதா? நான் உன் புள்ள என்ன வரானா?
என் புள்ள வரான்.
எப்போ வரான்?
இப்போதான் பத்து நிமிஷத்துல வர நிற்கிறான்.
சரி வரட்டும், இரு பார்க்கலாம்.
ஆ
Mom, how are you?
வாடா சாமி, குருசாமி வாடா, வா வா. எப்படிங்கிற?
I am fine. And one more thing, I no call Gusami. I am Bruce. Okay?
இது கோசா?
Oh,
சரி சாமி, வா சாமி, நான் போய் ஜெபம் பண்ணலாம். பாஸ்டாண்ட.
ஜபமா என்ன கேஷ் தரம் பே பண்ணிட்டு ஜாம் ஆயிட்டு வா, புரிஞ்சுதா?
பூஞ்சா என்னத்த பூஞ்சா
ஏய் ஹாய் வருது.
வருதா? வா தோட்டத்துக்கு போயிடலாம்.
ஏய் ஏய் அந்த அது இல்ல மேன், அது இல்ல மேன், நான் உன்னை கூப்பிட்டேன்.
அர்ஜென்ட்டா வருதா? என்ன கூப்பிட்டியா?
ஆ WhatsApp man.
WhatsApp இந்த ஃபோன்ல அதெல்லாம் இல்லையா?
ஏய் கம் ஆன் மேன்.
எங்க?
ஏய் உன் கூட போய் ஒரு தொல்லைய போட்டு ஷிட்.
சரி சரி விட. நான் ஃபாரின் போயிட்டு நான் நிறைய சம்பாதிச்சிட்டு போலுதா.
ஏய் நான்லாம் கோயில போறல மேன்.
எந்த தேர்கொடிலையா?
ஏய் இப்ப முடிஞ்சா கூட உனக்கு பந்தில குளிப்பாச்சுவேன்.
எப்படி நூறு பார்த்தால சோப்பாவும் ஐநூறு பார்த்தால நுறையா ஸ்கூலுக்கு படிச்சா?
ஏய் போ மேன், நான் போய் குளிக்க போறேன். போ.
சரி போ, ஐநூறுரூபா கட்ட அப்படியே ஒன்று எனக்கு போய்
ஏய் போ மேன்.
ஆ ஓகே.
ப பணத்தாலே குளிச்சானா?
ஏய் ரொம்ப பேசாத மேன், வந்து உக்காரு.
இந்த வரேன்.
சாப்பாடு போடுறதுக்கு இவ்வளோ நேரமா?
நான் போய் உனக்கு நீ சொன்னல காணி கொடுத்துட்டு ஜெபம் பண்ணிட்டு வானே, நான் காணி கொடுத்துட்டு ஜெபம் பண்ணிட்டு உனக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன்டா.
அந்த சின்ன பைசா கொடுத்து இவ்வளோ நேரமா உனக்கு?
உனக்காக ஜெபம் பண்ணல, நீ செஞ்ச வேலைக்கே சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன்டா.
ஏய் எனக்கு ஒன்று, நீ முதல்ல சாப்பாடு போடு. இதெல்லாம் காரணம் நான் சம்பாதிச்சது மட்டும் தான் தெரியுமா? நீ ஜெபம் பண்ண சொல்ற. டேய்
அது வந்து நம்ம ஜபத்தினால தான்டா, நம்ம ஜெபம் நினச்சி தான்டா உனக்கு வேலை கிடச்சிச்சு.
ஏய் அது என் அது என்னோட திறமையினால வந்துச்சு.
டேய் முத எழுந்து படா, உன் பொண்டாட்டி கூப்பிட்றா பாரா.
ஆ இதோ வந்துட்ட முடியுமா? இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஹலோ சார் சொல்லுங்க. வேலை இல்லையா சார்? நான் நான் நல்லா தான் சார் பண்ணேன் சார். சார் வச்சிடாதீங்க சார். சார் சார் சார்
என்னடா சாமியா, ஏன்டா செல்ல போட்டு வச்சா தலையில வேற கை வச்சாங்க, என்னடா ஆச்சியா?
வேலை வேலை இல்லைன்னு சொல்லிட்டானுங்க.
நீ எந்த நேரத்துல வாய் விட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டானுங்க அவனுங்க.
டேய், நீ முதல்ல ஆண்டவரை பெருமைப்படுத்திருக்கணும்டா. உன்னை பெருமைப்படுத்தின, உன் வேலையை பெருமையா பேசுன, ஆனா ஆண்டவரை பெருமையா பேசுனியாடா? ஏசப்பாவை ப- பத்தி நீ பெருமையா பேசியிருந்தா அந்த வேலை போயிருக்காதுடா. நீ கவலைப்படாத, சோர்ந்து போவாத. ஏசப்பாண்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டு அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணோம்னா ஆண்டவர் நிச்சயமா ஒரு வேலையை கொடுப்பாருடா. வாடா, நம்ம போய் ஜெபம் பண்ணுவோம் பாஸ்டர்ண்ட. பாஸ்டர், என் பிள்ளைக்கு கிடைச்ச வேலை மறுபடியும் போயிடுச்சு பாஸ்டர்.
சொ- சொல்லுங்கம்மா.
அவன் வந்து ஏசப்பாவை பற்றி பெருமையாக பேசுறதை விட்டுட்டு அவன் வேலை அவனை பற்றி பெருமையாக பேசினான். அவன் அந்த வேலை போயிடுச்சு பாஸ்டர். நீங்கள் எப்படியாச்சும் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
கண்டிப்பாம்மா. பாப்பா, வேத வசனம் ஒன்று சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறதுப்பா. நீ தேவனிடத்தில் உன்னை தாழ்த்தி இருந்தனா நீ பார்த்திருந்த வேலை உனக்கு கிடைச்சிருக்கும் கண்டிப்பா. இப்போ அந்த வேலை போயிடுச்சு. தேவன் தேவனிடத்துல நீ பெருமையா இருக்காத, தாழ்மையா இரு. தேவன் உனக்கு நன்மை செய்வார். சரிங்களா? சரி, ஜெபம் பண்ணுவோமா? அப்பா, உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் மகனை தாமே. அப்பா, உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். தேவன் தாமே மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க உதவி செய்யுங்க. என் தேவாதி தேவன் அற்புதம் செய்யுங்க. மகன் உம்முடைய மகனாய் மாற உதவி செய்யுங்க அப்பா. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சரிப்பா, ஏந்திருங்க. கண்டிப்பா வேலை கிடைக்கும், ஆண்டவர் உதவி செய்வாங்க. சரிங்களா?
ஹலோ சார், சொல்லுங்க. எங்க ஊர்லையா சார்? ரொம்ப thanks sir. ஆ
என்ன பாச்சே?
எனக்கு அ- எனக்கு அங்கே வேலை இல்லையா, நம்ம ஊர்லயே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடச்சிச்சு.
பாத்தியா ஏசப்பாவோட வேலை பாத்தியா? நம்ம ஜெபம் பண்ணா ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சுக்கிறார் பாத்தியா? என்னைக்குமே ஆண்டவரை தான் உயர்த்தி பேசணும். உயர்த்தி நம்ம வந்து அவரை பத்தி சொல்லும் போது ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். என்ன, என்னைக்குமே ஏசப்பா தான் நம்ம நம்பி அவர் அவர் முதலாகில நிறுத்தணும். அப்புறம் தான் எல்லாமே. என்ன புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது.
சரி வா, ஜெபம் பண்ண போலாம்.